ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் பாஜக ஸ்தாபன விழா மற்றும் தண்ணீர் பந்தல் துவக்க விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் பாரதிய ஜனதா கட்சியின் ஸ்தாபன தின விழா மற்றும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நகர தலைவர் பாஸ்கரன் தலைமை தாங்கினார். தேசிய பொதுக்குழு உறுப்பினர், மாநில செயற்குழு உறுப்பினர், முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர், சமவெளி பொறுப்பாளர் முன்னிலை வகித்தனர். ஸ்தாபன நிகழ்ச்சி பொறுப்பாளர்கள் அனைவரையும் வரவேற்றனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தலைவர் கலந்து கொண்டு கட்சியின் கொடியை ஏற்றி வைத்து இனிப்பு வழங்கி கட்சியின் அலுவலகம் அருகே தண்ணீர் பந்தலை துவக்கி வைத்து சிறப்பித்தார்.
நம்முடைய அனைத்து தொண்டர்களும் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திரு ஜி we Prakash மற்றும் தணிகாசலம் மற்றும் அனைத்து காரியகர்த்தர்களுடன் இன்று
ஜனதா கட்சியிலிருந்து பிளவுபட்டு பாரதிய ஜனதா கட்சியாக துவக்கப்பட்ட நாள். அனைவரும் சேர்ந்து பொதுமக்களுக்கு தண்ணீர் பந்தல் திறந்து வைத்து ஒரு விமர்சையாக கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்திலே இங்கே பழங்களும்.